Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரல் தமிழில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பார்ட் சியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தலைப்பின் கீழே பார்த்தீங்கன்னா நான்காவதாக தமிழில் கடித இலக்கியம் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாட்குறிப்பு பற்றி கேட்குறாங்க, ஜவஹர்லால் நேரு பற்றி, அப்புறம் மகாத்மா காந்தி, மூவா, பேரறிஞர் அண்ணா இவர்கள் தொடர்பான செய்திகள் வந்து இதில் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? இந்த தகவல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நாட்குறிப்பு. சரிங்களா? நாட்குறிப்பு அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுலும் பார்த்தீங்கன்னா அனந்தரங்கர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் எழுதிய நாட்குறிப்பு மட்டும்தான் வந்து இருக்குது. சரிங்களா? அப்போ இது கொஞ்சம் முக்கியமானதான், இதை வந்து பார்த்து வச்சுங்க. எங்கே இருக்குன்னா லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதில் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? இவர் வந்து தன்னுடைய மகள் இந்திராவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருப்பார். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா page number sorry sixth old புக்கில் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் மூணில் இருக்குது. சரிங்களா? அடுத்து மகாத்மா காந்தி, இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதியிருப்பார். அது எங்கே இருக்குன்னா செவன்த்து ஓல்டு புக்கில் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் வந்து அஞ்சு. சரிங்களா? அதில் காந்தியடிகள் கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு இருக்கும். ஓகே, அது இல்லாமல் காந்தியடிகள் வந்து இன்னும் ரெண்டு இடங்களை வந்து இவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம சேர்த்து படிச்சுக்கிறோம். ஓகேங்களா? சிக்ஸ்த்து நியூ தமிழ் புக்கில் டேர்ம் த்ரீல பேஜ் நம்பர் அஞ்சில் தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்ற ஒரு யூனிட் இருக்கும். சரிங்களா? அடுத்து டென்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒன்றில் காந்தியம் அப்படின்ற ஒரு யூனிட் இருக்கும். ஓகே, அடுத்து மூவா. சரிங்களா? மூவா பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருப்பார். அதே மாதிரி வேறு ரெண்டு இடத்துல வந்து இவரை பற்றிய தகவல்கள் இருக்கும். சரி, இப்போ நைன்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் பதிமூணில் மு வரதராசனாரின் கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கும். அதே மாதிரி டென்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டில் குரட்டை ஒலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கும். அடுத்து லெவன்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்பதில் வந்து இவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ மூவா பற்றின தகவல்கள் பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நீங்கள் ஓல்டு புக்கை ரெஃபர் பண்ணுறது பெட்டர். ஓகே, அடுத்து வந்து பேரறிஞர் அண்ணா பற்றி பார்க்கலாம். ஓகே, அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கொடுத்துருக்காங்க, அண்ணாவின் கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது வந்து டென்த் ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி நாலில் இருக்குது. ஓகே, இந்த அஞ்சு இது இல்லாமல் தாகூரின் கடிதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்குது. அது வந்து சிலபஸில் இல்லை, இருந்தாலும் அது எங்கே இருக்குன்னா லெவன்த்து லெவன்த் நியூ புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, தேவைன்னா அது பார்த்துக்குங்க. சரிங்களா? ஓகே, இப்போ கடித இலக்கியம் வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.